நானே எண்ணெய் தயாரிச்சு வச்சிருக்கிறேன். இன்றைக்கு உண்மையாவே மறந்து போன ஒரு ஞாபகங்கள் யார் இப்பெல்லாம் மெழுகி சமைச்சு. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Theepa. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அதுமா எங்களோட குசினியில் சாணி போட்டு மொழுகோணம், எவ்வளவோ வேலைகள் இருக்கு. இன்றைய காணொளி அதுவாக தான் அமைய போகுது. அதுக்கு முதல் வீட்டை வந்து நிறைய தேசிக்காய் இருக்கு. அந்த தேசிக்காயெல்லாம் நல்லா பழுத்துட்டு இந்த தேசிக்காய் இப்படியே வச்சா அழுகிருந்தானே. அப்ப அதனால இந்த தேசிக்காய் வச்சு ஒரு ஊறுகாய்க்கும் தயார்படுத்திட்டு அதுக்கு பிறகு குசினிக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி வேலையில செய்து முடிப்போம். இப்ப நாங்க தேசிக்காவை நல்லா கழுவிட்டோம். இனி இதை வெயில்ல காய வைப்போம் கொஞ்ச நேரத்துக்கு. ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தா அப்புறம் பழுதா போயிடும். தேசிக்காவை கழுவி ஓரளவு வெயில் அடிக்கையே காய வச்சாச்சு. அதுக்கிடையில ஓடி போய் சாணியும் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இன்றைக்கு வெள்ளிக்கிழமையா தலைக்கு எண்ணெய் வச்சு கொஞ்சம் ஊற வச்சுட்டு முழுகுவோம். இப்ப தலைக்கு எண்ணெய் வைப்போம். இதுக்குள்ள என்னென்ன இருக்கு தெரியுமா? வெட்டி வேர், மற்றது கருவேப்பிலை, வெந்தயம், அந்த இப்படி நிறைய பொருட்களை போட்டு செய்து வச்சிருக்கு. நானே எண்ணெய் தயாரிச்சு வச்சிருக்கிறேன். எண்ணெய் முடிஞ்சு எண்ணெய் ஊத்தையில. ஏண்டா இது வந்து இப்ப கன நாள் ஆயிட்டு, இப்ப ஒரு 5-6 மாசத்துக்கிட்ட ஆயிட்டு. அப்ப அதனால இதை மாத்தி திருப்பி புது எண்ணெய் தயாரிக்கணும். அதனால நான் இன்னும் எண்ணெய் ஊத்தையில இதுக்குள்ள. இப்ப தலைக்கு எண்ணெயெல்லாம் வச்சாச்சு. அடுப்பும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வெடிப்பு வந்துட்டு, ஏண்டா முதல் வந்து ஒருக்கா தான் மெழுகினது. அதுக்கப்புறம் நான் என்ன மெழுகையில. அப்ப இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வேறையா, சரி ஓகே ஒருக்கா மெழுகி இன்றைக்கு அடுப்புக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பேன்னாங்க. அதுக்கு முதல் அங்கங்க இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமா தூசுகள் அப்படியுமே வந்திருக்குன்னு தானே, அதெல்லாம் தட்டிட்டு இதை கூட்டி அப்படியே இந்திய வேலையை நாங்க செய்வோம்.
இப்போ பாருங்க, குட்டி குட்டியா வெடிச்சிட்டு 2-3 தரம் மெழுக சரியா வந்துடும். யாரோ கொமெண்ட் பண்ணியிருந்தீங்க தும்பு தடி நல்லா இருக்குன்னு, மிக்க நன்றி. உண்மையாவே நானே நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த தும்பு தடியை பார்த்தேன்னா எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிட்டு வாங்கிட்டேன். இதெல்லாம் மறந்து போன ஞாபகங்கள். இன்றைக்கு உண்மையாவே மறந்து போன ஒரு ஞாபகங்கள். யார் இப்பெல்லாம் மெழுகி சமைச்சு அதெல்லாம் மறந்து போயிட்டோமா. ஆனா வெள்ளிக்கிழமை ஆனாலும் இப்படி இருக்கணும், அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக தான் இந்த காணொளி. எத்தனை பேர் பால் புட்டை மிஸ் பண்றாங்க தெரியுமா? பால் புட்டு கீழே வந்திருந்த கொமெண்ட்டை பார்க்க தெரிஞ்சிச்சு, நிறைய பேர் கொமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்க வச்சிருக்க? அட உங்களை மறந்து போறேனே, நீங்க உள்ள இருக்கிறதாலதான் உங்களை நான் அடிக்கடி மறந்து போறேன். இப்ப நாங்க சமையல் கட்டெல்லாம் கழுவியாச்சு. இனி கீழே எல்லாமே தேய்ச்சி கழுவுவோம், அதுக்கு பிறகு மெழுகுவோம். குளிங்க குளிங்க குளிங்க. இனி சாணியையும் சேர்த்து அப்படியே குழைச்சிட்டு மொழுகுவோம். இப்ப நாங்க வந்து முதலாவது அடுப்பை தான் மெழுக போறோம். நான் வந்து என்னன்னா தண்ணியை தெளிச்சிட்டு அதுக்கு பிறகு மொழுகுனா அப்படியே பிடிச்சு கொண்டு கட்டியாவே இருக்கும்.
பேட்டரி கறி போட்டபடியா கருப்பு கலராக வருது. அங்கிள் மெழுகிறத சூப்பர்வைசிங் பண்ற, சரியா மெழுகிறனா இல்லையாண்டு. என்ன அங்கிள் சரியா மெழுகுறனா?
ம், சரிம்மா.
இதெல்லாம் காணொளிக்காக செய்யல, உண்மையாவே இப்படியெல்லாம் செய்து சமைக்கிறது நல்ல டேஸ்டாகவும் இருக்கு, பிடிச்சிருக்கு. இப்படியே செய்து சாப்பிட்டா நோய் இல்லாத வாழ்வா போயிடும். ஓகே, அடுப்பு தயார். இப்ப பார்த்து சொல்லுங்க, நல்லா மெழுகி இருக்க நாண்டு. அங்கிள் என்ன ஓகேயா?
அம்மா.
ஓகேயா? நல்லா இருக்கா? பற்றி என்னத்துக்காக பாவிக்கிறதுண்டா, பூச்சிகள் கரையான் கூட வராதாம் பற்றிக்குன்னு சொல்றாரு அங்கிள். கலருக்காகவும் பாவிக்கிறதா, ஆனா அந்த பூச்சிகளும் கரையான் வராதுன்னு சொல்றாங்க.
தண்ணி கொஞ்சம் இது.
நான் செய்யறதை பார்த்துட்டு இப்ப அங்கிள் களத்துல குதிச்சிட்டார். தான் கீழே குந்துமொழி தாராரா வந்து. ஆனா அங்கிள் அன்றைக்கு வீடியோ போட்டு காட்டுனீங்கடா, வீட்டை மெழுகிறதே இல்லதானே பேச்சு இருக்கு.
வேலையை வச்சுட்டு வந்தோம்.
ஓ அங்கிள் சொல்றார் கையெல்லாம் நல்லா பொலிசா இருக்குமா. இப்ப பாத்தீங்களா கிச்சன் கலரே மாறிட்டு நாளைக்கு தான் தெரியும் காஞ்சதுக்கு பிறகு இது எப்படி இருக்குன்னு. இன்றைக்கு குசினி வேலையை ஃபுல்லா முடிச்சிட்டோம். எல்லாம் கழுவி மெழுகி எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. ஐயோ ஆனா தேசிக்காவை வெட்டையில ஏண்டா அது இன்னும் கொஞ்சம் காயட்டும், தண்ணி தன்மையா இருந்தா வெட்டி வச்சா பிறகு அதை அழுகிடும், கன நாள் வச்சு பாவிக்க இயலாது. இப்ப தேசிக்காவை எடுத்து தாங்க உள்ள வச்சிருவேன். சரி, இது உள்ள இருக்கட்டும். இதை நாங்க நாளைய காணொலியில வெட்டுவோம். அதுக்கு முதல் இன்றைய காணொளி பார்த்தீங்கன்னா எங்களோட குசினிக்கான வேலைகள் எல்லாமே சிறப்பா முடிஞ்சது. இது போல நாளைக்கு இன்னொரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.